குட்டி கதை சொல்கிறேன் கேளுங்க. ஸோ சின்ன கண்ணு சின்ன கண்ணுன்னு ஒரு விவசாயி. ஸோ அருமையான விவசாயிங்க. அந்த விவசாயியோட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, டெய்லியும் வந்து பார்த்தீங்கன்னா கழனியில் போயிட்டு உழுவுறது தான் அவரோட வேலை. டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா அண்டை வெட்டுறது, ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நிலத்தை வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப வந்து வெட்டி அதை வந்து க்ளீன் பண்ணுறது, இந்த மாதிரி வேலை தான் பார்த்துட்டு இருப்பாரு. என்ன ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஊரில் மழையே பெய்யலைங்க. ஆனால் சாமி கிட்ட போய் கேட்டதில் சாமி என்ன சொல்லிச்சுன்னா, ஐம்பது வருஷம் கழிச்சு தான் பார்த்தீங்கன்னா மழை வரும் அப்படின்னு சொல்லிடுச்சு. இது ஊர் மக்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் மற்ற விவசாயம்லாம் யாருமே வந்து பார்த்தோன்னா இப்போ விவசாயம் பண்ணுறதுக்கு பெருசாக ஈடுபடல. ஐம்பது வருஷம் கழிச்சு மழை வரும்போது பார்த்துக்கலாம் அப்படின்னு விட்டாங்க. ஆனால் நம்ம சின்ன கண்ணு என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா, டெய்லியும் கழனி போவாருங்க. போவார், டெய்லியும் வந்து பார்த்தோன்னா அவரோட விவசாய வேலை எல்லாத்தையும் பார்ப்பாரு. திரும்ப வீட்டுக்கு வருவார், டெய்லியும் போவார், விவசாய வேலை பார்ப்பார். இதே வந்து ரொட்டேஷனாக பண்ணிகிட்டே இருந்தார். ஊர் மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் மேலே ஏதோ ஆயிடுச்சு போல, மழை வரலன்னா ஏதோ கிறுக்கு பிடிச்சி போல, ஏதோ பண்ணிட்டு இருக்கான் அப்படின்ட்டு ஒரு நாள் போய் அவன்கிட்ட கேட்குறாங்க. ஏய், என்னடா சின்ன கண்ணு இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்க, மழை வர்றதுக்கு ஐம்பது வருஷம் கடவுளே சொல்லி போச்சு, அப்புறம் என்னடா அப்படின்னா அவர் ஒரே வார்த்தை தாங்க சொன்னார். அவர் சொன்ன அந்த ஒரு வார்த்தையில ஒரு பெரிய மாற்றமே நடந்துருச்சுங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நான் வந்து பார்த்தோன்னா விவசாயத்தை பண்றதை விட்டுட்டேன் அப்படின்னா ஐம்பது வருஷம் கழிச்சு மழை வந்துன்னு வச்சுக்கேன், விவசாயம்னா என்னன்னு எனக்கு தெரியாது, எனக்கு மறந்து போயிடும். அதனால தான் நான் இன்னைக்கு என்னோட வேலையை நான் தொடர்ந்து பண்ணிட்டே இருக்கேன், மழை வரும்போது வரட்டும் அப்புறம் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டார். இது வந்து பார்த்தீங்கன்னா கடவுள்னு ஒருத்தர் இருக்கார்ல, அவர் கேட்டுட்டு இருந்தார். சடனா அவருக்கு தூக்கி வாரி போட்டது, என்னடா அவன் இப்படி சொல்லிட்டானே அப்படின்ட்டு. உடனே அவர் என்ன தெரியுமா நினைச்சாரு, இவன் விவசாயியே இவ்வளவு யோசிக்கிறான், ஐம்பது வருஷம் கழிச்சு நம்ம மழை கொடுத்தா இவன் விவசாயம் பண்றதை மறந்துடும்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீ பண்ணிட்டு இருக்கான். அப்ப நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மழை கொடுக்கறத மறந்துட்டோம்னா என்ன பண்றது? ஸோ அப்ப நம்மளும் என்ன பண்ணுவோம், மழை கொடுக்கலாம் அப்பயே கொடுத்துட்டாருங்க. ஒரே விஷயம் தான், நம்ம பண்ற விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பண்ணிட்டே இருக்குங்க. அதோட பலன் கிடைக்குது கிடைக்கல அது வேற விஷயம். ஆனா நம்ம பண்ற விஷயத்த தொடர்ந்து பண்ணிட்டே இருந்தாதான் அதோட பலன் அப்படிங்கிறது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும். சரிங்களா? ஸோ இதுதான் இந்த கடையோட ஒரு சூப்பரான ஸ்டோரி. பாய்.